தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளுக்கு பல்வேறு தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ள வாழ்த்து மடலில், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை தொண்டனாக நான் உனக்கு அறிவுறுத்துவது, காட்சிக்கு எளியனாக, கடுஞ்சொல் சொல்லாதவனாக, மக்களின் அன்புக்குரியவனாக, எப்போதும் அவர்களுக்காக களத்தில் நிற்பவனாக நீ திகழ வேண்டும். இளைஞர்களிடம் திராவிட இயக்க கருத்தியலை தொடர்ந்து விதைத்து அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அந்த வகையில் வாழ்த்து தெரிவித்துள்ள தமிழக காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகை, முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் சிந்தனை புரட்சியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மக்கள் நலப்பணியும் பிரதிபலிக்கும் விதமாக அதே நேரம் இளைஞர்களின் நம்பிக்கை குரலாக நீங்கள் விளங்குவது மகிழ்ச்சிக்குரியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே பெரியார் திடலில் நடந்த விழாவில் பேசியுள்ள உதயநிதி ஸ்டாலின், வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்பதுதான் நமது இலக்கு, அதுதான் நான் பிறந்த நாளில் கொண்டுள்ள சபதம் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை அவரது தொண்டர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். எங்கள் சின்னவரை நாளைய முதல்வரை என்கிற மாதிரியான கட்டவுட்களையும் சுவரொட்டிகளையும் கூட நாம் காண முடிகிறது.
Hi Abba.